அந்த வீடுகள் இருக்கிற கிராமத்துக்குள்ளே நடந்து போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு கிராமம் உண்டு வேறுங்க. இலங்கையில் இப்படி ஒரு கிராமம் வந்து நம்பவே மாட்டோம். இந்த வீட்டின் அமைப்பை பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்கு ரவுண்டாக கிடக்கு. எல்லா வீடுகளும் இப்படி தான் காணப்படுது. நாங்களும் மூளை அடிக்க வரவா?
இப்படி சின்ன பிள்ளைகளோட சேர்ந்தா தானே நாங்க.
இந்த இடத்துல வந்து இந்த வீடுகள் வந்து வித்தியாசமா ஒரு தனி சிறப்பு. இலங்கையில இருக்கிற இந்த இக்லூ அமைப்புள்ள வீடுகளுக்குள்ள என்ன மாதிரி இருக்குன்ற வந்து இதுல வந்து அந்த அமைப்புகளே வித்தியாசமா இருக்கு. என்ன எல்லாமே வந்து அந்த இக்லூ வீடுகள்லாம் இதுல காணப்படுது பாருங்க. இதுல வந்து பொடியங்கள் போல அடிக்கிறாங்க. எங்கட சின்ன வயசுல ஐயா வந்து மாடு மேய்ச்சி கொண்டு வர. அதுக்குள்ள இருக்கிற வீடுகள் எல்லாமே இப்படி வட்டமா தான் இருக்கும். உங்களுக்கு வீடு இருக்கா? இந்த இப்படி வட்ட வீடா? இலங்கையில நிக்கிறோமா இல்ல வேற ஏதாவது நாட்டுக்கு வந்துட்டோமான்னு யோசனையா இருக்கு. அப்படியே இதுலயே இருக்கலாம் போல இருக்கு. மாடுகள் இங்க இயற்கை காட்சி. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கோம். கிழக்கு மாகாணத்தில் பொத்துவில் தொடக்கத்தில் இருக்கிறோம். பொத்துவில் தொடக்கத்தில் குண்டு மடு குண்டு மடு என்ற இடத்துல இருக்கிறோம்.
ஓ,
இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இக்லு வீடு தெரியும் தானே?
இக்லோ வீடு, ஐஸ் மலையில் இருக்கிற வீடுடா
அந்த இக் அதான் இக்லு வீடுகள் மாதிரி வந்து இங்கால பின்னால் வந்து எக்கச்சக்க வீட்டு அமைப்புகள் இருக்கு. இந்த வீடுகள் எல்லாமே வந்து அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட நேரம் அந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு அரசு சார்பற்ற என்ஜிஓ நிறுவனத்தால் வந்து இந்த வீடுகள் எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டது.
கட்டி கொடுத்து
இந்த வீடுகளை நாங்கள் இந்த இடத்துல இருந்து பார்க்க எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா வந்து நாங்கள் புதுசாக பார்க்குறோம்.
ஆ
எங்களை மாதிரி வந்து கணக்க பேர் வந்து இதை பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இது இந்த விஷயத்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்றதை காட்ட போகிறோம்.
ஆ காட்ட போகிறோம்.
மற்றது இந்த இடத்துக்கு வந்து குண்டு மடு என்ற பேர் வந்ததுக்கு காரணம் என்ன?
நாங்கள் வந்துட்டு இப்போ சிறு வயதில் வந்துட்டு இங்கே குழப்பங்கள் நடந்ததானே, அந்த டைமில் வந்துட்டு ஒரு பெரிய அளவுல அந்த பெரிய அந்த இயக்கங்கள் இருந்த டைமில் பெரிய அளவுல குண்டுகள் வந்துட்டு விழுந்த இடம் அப்படின்னு சொல்கிறதால குண்டு மடு அப்படின்ற பேர் வந்ததாக நாங்களும் என்ன
ம் ஆ
இல்லை, கேள்விப்பட்டது தான்.
செஞ்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க.
நாங்களும் பிறந்த டைமில் தானே அந்த பிரச்சனையெல்லாம் நடந்தது. ஸோ இப்படி தான் வந்து அப்படி எங்களுக்கு ரெண்டு பேர்
உங்களுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லலாம் மாதிரி எங்களுக்கு ரெண்டு விளக்கம் சொன்னாங்க நம்பி இருக்கிறோம்.
ஆ ரைட்,
சொன்னதுதான். ஆனால் எங்களை வந்துட்டு அது ஃபேமஸான பேர் தான், எல்லாருக்கும் வந்துட்டு அந்த பேரை வந்துட்டு தெரியும். அப்படி சொன்னால் தான் இந்த ஏரியாவையும் தெரியும் அவங்களுக்கு.
சரி.
அப்படியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி டைமில் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அதனால் ஒரு நிறுவனம் வந்து அந்த இக்லு வீடுகள் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. நாங்களும் சிறிய வயசுல இதில் போகக்குள்ள வரக்குள்ள பார்த்துட்டு போகிறது.
ம்
ஸோ இப்போ தான் கொஞ்சம் பெரிய ஆக்களை மாறினதுக்கு அப்புறம் தான் உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு.
இதில் வந்துட்டு மாடி வீடு இருக்கு. இக்குள்ள வீடுல
ஓ, அதுக்குள்ள மாதிரி
ஆ அதுக்குள்ளே அந்த ரவுண்ட் வீட்லேயே மாடி
மாடி வீடு மாடி வீடு மாடி வீடு உள்ளுக்கு போனால் பெரிய அமைப்பு.
பார்க்குறதுக்கு சிறிய வீடு மாதிரி இருக்குது, உள்ளுக்கு போனால் பெரிய அமைப்புல வித்தியாசமான அமைப்புல இருக்குது. நாங்கள்
அது ஏன்
இப்போ
உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
வென்டிலேஷன் எல்லாம் நல்லா இருக்கும். அதில்
அதான் அதான் அதுதான் நான் யோசிக்கிறேன்.
ஆ,
வளைவாக இருக்க அந்த ஜன்னல்கள் வாசல்கள் எல்லாம் வந்து என்ன மாதிரி இருக்குமென்னு யோசிக்கிறேன். நேரடியாக
நேரடியாக பார்த்தா தானே அது நம்ம அமைப்பு வழங்கும் உங்களுக்கு.
உள்ளுக்கு போனாலே கூலாக இருக்கும். அது
ஆ,
இவையில பார்த்தீங்கன்னா வெளி வந்து அக்கரைப்பட்டில் இருக்கிற எங்களோட முஸ்லீம் நண்பர்கள் வந்து இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து இங்கே அக்கரைப்பட்டில் தான் தங்கி நிற்கிறோம். அந்த நேரம் தான் இந்த காணொலி அடிக்கிறோம். இதில் வந்து லங்கா பாய்ஸ்ன்ற சேனலும் வச்சுக்கிறோம், அதோட சஹீப் வியூன்ற சேனலும் வச்சுக்கிறோம். அவன் இந்த சேனல்லையும் போனீங்கன்னா கிழக்கு மாகாணம் சம்பந்தமான வித்தியாசமான காணொலிகள் சரி, இலங்கை பூராகவும் சுற்றி சுற்றி காணொலி அடிக்கிறோம். அவைகளுக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க.
ஆ ரைட், வாங்க அப்படியே இக்லு வீட்டுக்குள்ளே போ.
இதுகள்லாம் அந்த வீடுகள், இந்த வீட்டமைப்புகளை பார்த்தாலே ஒரு வித்தியாசமாக இருக்குது. முதல் முறையில் இப்படியான வீடுகளை நாங்கள் காண்றோம். இதோட சின்ன சின்ன வீடுகளும் இருக்குது. அதோட இதில் பார்த்தீங்கன்னா இந்த மேல்மாடி வீடு மாதிரியான அமைப்பும் இருக்குது. இதுதான் அந்த வீடுகள் வேறுங்க கிட்டவா தெரியுது. இப்போ நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை வந்து யாராவது இருந்தால் வந்து கதைச்சு உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். இப்போ நாங்கள் அந்த கிராமத்துக்குள்ளே தான் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னால் இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வர ஒழுங்கு சப்ரி கம என்று போட்டிருக்கு. இதுக்குள்ள தான் அந்த வீடுகள் எல்லாமே இருக்கு. வா, இங்க பாருங்க, அந்த கோயிலுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்கு.
எப்படி வித்தியாசம் இருக்குது.
பார்க்கவே ஒரு வித்தியாசமான அமைப்புல தான் இருக்கு.
தள்ளி ரெண்டு பார்த்ததுக்கு பக்கத்துல இருந்து நான் கடும் பிரம்மாண்டம் இருக்குது.
அதான் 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 இதுதான் அந்த வீடுகள் பாருங்க. இந்த எல்லா வீட்டையும் பார்க்க ஒரு வித்தியாசமா தான் இருக்கு.
உடனே
ரைட், இதில் பாருங்க, இப்போ நாங்கள் அந்த வீடுகள் இருக்கிற கிராமத்துக்குள்ளே நடந்து போகிறோம். இதெல்லாம் அந்த வீடுகள்லாம். இதுகளுக்குள்ள சில வீடுகளுக்குள்ள வந்து ஆட்கள் இருக்கணும், சில வீடுகளுக்குள்ள வந்து ஆட்கள் இல்லைன்னு.
ஆகல் இல்லை, இந்த வீட்டில் ஆள் இல்லை, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த வீடு.
ரைட், ஆ ஒரு வித்தியாசமான ஒரு கிராமம் உண்டு வேறுங்க, எப்படி இருக்குண்டு. இலங்கையில் இப்படி ஒரு கிராமம் உண்டு நம்பவே மாட்டோம், அப்படி இருக்கு.
ஆ உங்களுக்கு பார்க்கறது கடும் அந்த ஹாப்பியாக இருக்குதா குமார்?
ஓ, வித்தியாசமாக இருக்கு.
ஆ வித்தியாசமாக இருக்குது என்ன இது?
இப்போ இந்த இந்த வீடு, இப்போ முதலாவதாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம். இந்த வீடு வந்து பூட்டி கிடக்கு
நம்ம ஓப்பனில் இருக்கிற வீடை போய் நம்ம பார்ப்போம்.
கட்டாயம்.
ஓ ஓப்பனில்
ஆ, இப்படி இப்படி வந்து சில வீடுகள் வந்து இங்கே கைவிடப்பட்டிருக்கு.
ஓ அந்த வீடுகளை போய் பார்ப்போம்.
இந்த வீட்டின் அமைப்பை பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு அரை வட்டம், அரை வட்டத்தில் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா கதவு கிடக்கு, அதுக்கு இங்கால தண்ணி டேங்கு ரவுண்டாக கிடக்கு. இப்படி ஒரு இதை பார்த்த உடனே இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டணுமென்ற ஆசை எனக்கு வந்திருக்கு. ஏன்னா வந்து இது இந்த அமைப்பே வந்து வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமாக இருக்கு என்ன?
அதான் எத்தனை கதவு இருக்குது, அங்கால பக்கம் ஒரு கதவு இருக்குது, இங்கால பக்கமும் ம் இங்கால பக்கம் ஒரு கதவு இருக்குது.
நாலு பக்கம் கதவு இருக்குது.
இங்கால ஜன்னல் எல்லாம் வச்சுக்கணும். இப்போ அந்த வீட்டை ஒருக்கா பார்த்த உடனே இந்த வீடு எப்படி இருக்குமென்று பார்க்குறக்காண்டி சுற்றி பார்க்கணுமென்று தண்டவாட்டிலே ஆசையை தூண்டுது. அதான் இந்த இடத்துல சுற்றி காட்டுறோம். ரைட், ரெண்டு பக்கம் கதவு இருக்குது, ஜன்னல் வந்து மூன்று சைடில் இருக்குது.
என்ன
உள்ளுக்குள்ளே இருந்தால் என்ன மாதிரி இருக்குமென்றதை வந்து பார்க்கணுமென்ற எனக்கு உடனே தோணுது.
உடனே சொல்லுது வாங்க நாங்கள் பதத்தண்டை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
அதான் ம்
அந்த வீடு திறந்து இருக்குது.
ரைட், அதில் பார்த்தீங்கன்னா அதில் பொடியங்கள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க.
அங்கே ஐயா அவங்ககிட்ட கதைச்சு பார்ப்போம்.
இதில் வந்து ஒரு பாத்ரூமும் கட்டி இருக்கு. என்ன இந்த பகுதியில் இருக்கிற எல்லா வீடுகளும் இப்படி தான் காணப்படுது. கிட்டத்தட்ட ஐம்பது வீடுகள் வந்து இப்படி இக்லூ வீடுகள் மாதிரி காணப்படுது.
ஆனால் அந்த அந்த வீடை பாருங்க, எப்படி அழகா புதுசாக பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க.
ம் ம் எல்லாமே வந்து வெள்ளையாக இருக்குது.
நல்லா நல்லா இருக்கு.
அந்த வீடு மட்டும் ஒரேஞ்ச் கலர், சிவப்பு கலரில் வந்து அடிச்சிருக்கணும்.
இங்கே வந்து ஒரு டீம் விளையாடிக்குது.
ம் இடம்தான் வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தா இந்த இடத்துக்குள்ளேயும் நல்ல பம்பலாக இருக்கு. மழையண்டா இதில் தண்ணி நிற்குமான்னு நினைக்கிறேன். என்ன
தண்ணி ஓடி இருக்குது.
ஆ நாங்களும் மூளை அடிக்க வரவா?
என்ன செய்யற, நம்ம இப்படி சின்ன பிள்ளைகளோட சேர்ந்தா தானே நாங்களும் சின்ன பிள்ளையா மாறலாம். என்ன
என்ன பப்பா விளையாடுறீங்கடா? கொத்து, இதை நாங்கள் கொத்து கொத்துறேன்னு சொல்றது.
ஜில் போல விளையாட்டுறீங்க.
நான் ரெண்டாவது இப்ப அவன் தான் மூணாவதா?
ஆ
ஒரு கட்டு மலர் கொண்டு.
எந்த இடம்னு கண்டுபிடிங்க வாம்.
ஏய் நீ ஏன் மூணாவது?
ஆ
நான் தான் பெஸ்ட் ரெண்டாவது.
ஆ எந்த இடம்னு கண்டுபிடிங்க பாப்போம். என்ன
நீங்கள் சொல்லுங்க மேடம். நீங்கள்
நான் லண்டன்ல இருந்து வந்துக்கிறேன். இந்த இந்த ஷர்ட்டு ஷோர்ட்ஸை பார்க்க தெரியல. இஞ்சில வாடா அங்கே அண்ணா வீடியோ எடுத்துன்ற மறைக்கிற. இல்லை, நான் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்துக்கிறேன். ஹலோ. சரி, இப்போ என்னத்துக்காக வந்து நாங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து இந்த வீடுகள் வந்து வித்தியாசமா ஒரு தனி சிறப்போடு இருக்குன்னு வேல் சொன்னவ அதில் பார்க்குறக்காண்டி தான் வந்த நாங்கள். இதில் வந்து எந்த பகுதியில் கட்டப்பட்டது இந்த வீடுகள் எல்லாம் இப்போ கட்டி தந்தவ?
ஏ தொண்ணூறு தொண்ணூறு இல்லை தம்பி, தொண்ணூற்றி அஞ்சு.
தொண்ணூறில்
ஏ மகள்
தொண்ணூற்றஞ்சில். ஆ வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் பிரச்சனை இல்லை. வேணுமா பிள்ளைக்கு? ஆ
பண்ண விளையாட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஞாயிற்று
இது வந்து யாரால கொடுக்கப்பட்டது?
இது வந்து வெளிநாடு நிறுவனம் தான், ஜப்பான்.
வெளிநாட்டு ஜ ஜப்பான் நிறுவனம் ஒன்றால வந்து இந்த வீடுகள் தரப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ள என்ன மாதிரி இருக்கு? உள்ளுக்குள்ள அறைகள் எல்லாமே இருக்குவா?
பாருங்க, வடியா வந்து பாருங்க.
பாப்போமா?
ஓ அழகா பார்க்கலாம்.
சரி பாப்போம். உள்ளுக்குள்ள தாங்க மாமாட்ட தாங்க.
வாங்க.
சரி, அன்னையோட சேர்ந்து வந்து உள்ளுக்குள்ள போய் பாப்போம் முருகா. இப்ப இலங்கையில இருக்கிற இந்த இக்லூ அமைப்புள்ள வீடுகளுக்குள்ள என்ன மாதிரி இருக்குன்றத வந்து போய் பார்க்க போறோம். வரலாமா அண்ணா? ரைட். வா, உள்ளுக்குள்ள வந்து அந்த அமைப்புகளே வித்தியாசமா இருக்கு. என்ன?
நாங்கள் புதுசாக தான் இப்போ வந்துக்கிறோம்.
ஆ புதுசாக தான் வந்துக்கிறீங்க.
எங்களோட வீடு வேறு இல்லை.
ஆ ஆ ரைட்.
நாங்கள் இப்போ முனிசிபாலிட்டியா ஒரு பன்னெண்டு
இதுகளுக்குள்ள மழையண்டா வந்து தண்ணியல் வராதா?
இல்லை இல்லை இல்லை, மழையில் புயல் அடித்தாலும் எதுவுமே தெரியாது.
மழையண்டா தண்ணியல் வராதா? ஆ
ஒரு காற்று மழை வந்தாலும் எதுவும் தெரியாது. காலத்தால் ஒளி பார்த்தா மழை
ஆ ஆ மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில நிற்க சரியான ஒரு வெக்கையா இருந்தது. உள்ளுக்குள்ள வந்தோடனே அப்படி ஒரு குளிர்மையா இருக்கு. என்ன?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, கடும் சூடு.
ஆ
இந்த மழை பெஞ்சோன்னா அந்த அந்த வெப்பத்தை சேர்த்து வைக்குது.
ஆ
சேர்த்து வச்ச பிறகு பிறகு மழை பெஞ்ச பிறகு கொஞ்சம் கூலாகும்.
ஆ
இல்லாட்டி கடும் வெப்பம்.
கடும் வெக்கையா இருக்குமா?
ஓ
ரைட். ஆனால் இதுகளெல்லாம் வந்து செங்கற்களால தான் கட்டப்பட்டிருக்கு. என்ன இதுல அறைகளும் இருக்கு. எத்தனை அறை இருக்கு? மூன்று அறையா?
ரெண்டா ரெண்டரை
ரைட். பார்த்தீங்கன்னா இது இது ஒரு அறை, மற்றது இங்காலையும் ஒரு அறை. போலாமாண்ணா?
ஓ எல்லாத்தையும் போகலாம்.
ரைட். இது இதுவும் ஒரு அறை.
ரெண்டு அறை என்ன
இதுக்குள்ள வந்து டிவி வச்சுக்கணும். உடைஞ்சிருக்கு பாருங்க.
இதுக்கு அங்கால கிச்சன் நல்ல நல்ல பெரிய ரூம் என்ன.
ம் அதான் அதான் வித்தியாசமா இருக்கு.
ஏன் வென்டிலேஷனை பதில மேலுக்கு இதாலே அந்த காற்று வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் உள்ளுக்கு.
வேற என்ன வெளிச்சமும் உள்ளுக்குள்ள வரக்கூடிய மாதிரி இருக்கு.
அந்த அதுக்குள்ள அதுக்குள்ளால வந்துக்கிட்டு இருக்கும்.
ம்
ஹீட்டுன்னா குறைவு உடம்பு மழை பெஞ்சா கூல்.
வாங்கடா.
What are you?
இதுதானே கிச்சன்?
கிச்சன் கிச்சன் உள்ள
ஆ ரைட். இதில் வேறங்க கி கிச்சனும் ஒரு வித்தியாசமான ஆ இது அலுமாரிக்காண்டி.
இதுதான் அலமாரி. அலமாரி கிச்சன் உள்ள.
ரைட் ரைட் ரைட். இதுதான் கிச்சன்.
போய் பாருங்க, போய் பாருங்க, பாருங்க, பாருங்க.
ஓ ஓகே.
இதான் கிச்சன் உள்ள.
ஆ ஓகே ஓகே. இதுதான் வந்து கிச்சன் பாருங்க. ஒரு வித்தியாசமான அமைப்பாக தான் இருக்கு.
என்ன சொல்லுது?
வித்தியாசமா இருக்கு.
ஆனா வெளியால பார்க்கறதுக்கும் உள்ளால பார்க்கறதுக்கும்
ம் ம் ம்
பெரிய வீடு மாதிரி.
நான் வெளியே நின்று பார்க்க என்னாச்சுன்னா உள்ளுக்குள்ள வந்து ஒரு சின்ன அமைப்பாக தான் இருக்கும். உள்ளுக்குள்ள ரூம்ஸ் இல்லாமல் ஒரு வெட்ட வழியாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாமே பிரித்து அந்த ஒரு பிளான் பண்ணி செய்திருக்கணும். நடுவில் வந்து புகைக்கூடு, மேலே வந்து வெளிச்சங்கள் வரக்கூடிய மாதிரி போட்டிருக்கணும். இந்த மாதிரி புகைக்கூடு அமைப்பெல்லாம் இப்போ பெருசாக ஒரு வீடுகள்லையும் இல்லை. என்ன என்ன பேர் ஆளுக்கு? டேய் எனக்கு தாங்கண்டா. நானும் என்ன பேர்? துச்சாயினி. தச்சாயினி என்று எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறா. என்ன தாவன்? என்ன கொஞ்சம் தாவன்
விளாடுறது ரெண்டு கொண்டு
எனக்கு ரெண்டு தாங்களே,
ரெண்டு குணம் காணுமா?
ரெண்டு ரெண்டு கட்டுவோமா?
நாங்கள் புஷ்ப தானே.
ஓகே ரைட் கட்டுங்க.
சின்ன பிள்ளையா மாறிட்டே என்ன கடைசியா?
இல்ல
அவன் எங்களுக்கு அவன்
அவ அவ அவா.
மக்கள் மக்கள்
எங்களுக்கு இந்த எங்களுக்கு ஒரு இந்த எங்களுக்கு ஒரு
இந்த இந்த எங்களுக்கு
கட்டுவோம். போட்டு இழுக்கணும்.
வாங்க, நானும் வாபா பிள்ளைக்கு.
இப்ப என்ன செய்யணும் நாங்க?
கட்டுறோம்.
போட்டுக்கிட்ட அதுக்குள்ள கிட்ட காட்டினா நீங்கள் பெஸ்ட்டு ஒன் நம்பர்
பெஸ்ட்டு
ஆ நான் தான் பெஸ்டா?
காட்டு காட்டும்.
ஆ
ஏ எனி பஸ் எந்த முன்னால் நிக்குது? அட்டு அவனை பாடுறா, பொட்டிய பாரு, கோட்டில் இறக்கிருக்கா.
நான் தான்
அதான் பெஸ்ட்டு.
நான் தான் ரெண்டாவதா? சரி தம்பி ரெண்டாவது பெஸ்ட் கட்டுறான். ஆ நீ நான் நான் ரெண்டாவது, நீங்க மூணாவது.
நாம கடைசி அப்ப
பெஸ்ட் கட்டுவோம். சூப்பர். நம்ம நம்ம ரெண்டு தான், நம்ம ரெண்டு தான்.
அப்
எல்லாரும் மறந்து
ஓகே ஓகே ஓகே
ஏய் அண்ணா, நான் போயிட்டு நான் போயிட்டு நான் போயிட்டு
அடிய பாதி
எப்படி அடி?
இத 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 வாசுடா நம்மளுக்குலாம் இத வாசுடா.
எப்படி கொத்துறாங்க. இதை நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து
நீங்க எந்த வாரு
சாப்பாடு
சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் விளையாடுறோம் இல்லையா?
வரசுங்க.
நீங்க ரெண்டு பேரும் கட்டுங்களா?
என்ன செய்யறேன்னு தெரியல.
வரசுங்க
கனடால் விளையாடி மறந்துட்டேன் பாப்பா. என்ன
டேய் கையால இருக்கேன் உங்கள்ட்ட.
உண்டா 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 ரெண்டு கட்டிட்டு.
இங்கே வருஷாமே சும்மா போடுங்க,
கட்டிட்டேன் ரெண்டு.
ஓ ரெண்டு கட்டியாச்சா?
அப்ப அப்ப
நான் என்ன செய்யறேன்?
கட்டுங்க.
சட்டு
சும்மா ஆடு சும்மா ஆடுங்க.
பெஸ்ட் வாரசுங்க.
இந்த விளையாட்டு தெரியாம
நமக்கு இது சரி வரா. கனடால் விளையாடி மறந்துட்டோம்.
ஒன்று கட்டுங்க.
அப்படி சரி, இப்போ காய் வரைக்கும் போகிறாங்க.
ஜீரோ அவ்வளவு குணம் போறோம்.
காசு காடா விளையாடுறீங்க.
இது காசு கொண்டு வந்து விளையாடு நல்ல பம்பல் ஒன்று பார்க்கலாம்.
டேய் ஜீரோ நீ அடுத்து ஒன்னு ஒண்டா.
நமக்கு
அடுத்தது
டேய் அடி.
இந்த வீட்டுக்கு பக்கத்துல இங்கால பாத்தீங்கன்னா பிரிம்பா ஒரு இது ஒன்று இருக்கு. இது வந்து மழை நீர் சேகரிப்பு திட்டம். ஆனா இதுக்குள்ள வந்து மழை நீர் சேகரிக்கிறதானே, இது வந்து மழை நீர் சேகரிக்கிறதானே. அப்போ
ஊர்ல இருந்து வந்து இந்த அடிக்கணும் அதில் இந்த மழை சார்.
ஆ ஆ இதுல இருந்து வந்து இந்த வீட்டுல மேலே இருந்து ஒழுகுற தண்ணீர் வந்து இந்த குழாய்க்குள்ள போகும். மழை நீரை சேவிச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வித்தியாசமா பாத்ரூம் வசதிகளும் வந்து செய்து கொடுத்துருக்கணும் இந்த வீடுகளுக்கு. அது வந்து பெருசாக கவனி பேரட்டு போய் கிடக்கு. கூடுதலாக வந்து எக்கச்சக்க வீடுகள் வந்து பாவி பேரட்டு ஆட்கள் இல்லாமல் தான் இருக்குன்றதை வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி ஒரு சில வீடுகளில் மட்டும் ஆட்கள் இருக்கணும். இந்த இடத்துல நிற்க அப்படி ஒரு காத்தொண்டு அடிக்குது. என்னன்னு சொல்கிறது, நல்ல சின்ன வயசுல ஒரு உணர்வு கொண்டு வரும். ஒரு இடத்துக்கு போயிருக்க அப்படியான ஒரு உணர்வு கொண்டு வருது. எங்கட ஊரில் நிற்கிற மாதிரி எங்கட சகோதரங்களோட நிற்கிறோம், நல்லா இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஆடு மேய்ச்சி கொண்டு போயினோம். சுற்றி வேற ஒரு சூழல் தான். வேல் எல்லாருமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா வாழ்ந்து கொண்டு வரணும். எல்லாமே வந்து அந்த இக்லூ வீடுகள்லாம் இதில் காணப்படுது பாருங்க. இதில் வந்து பொடியங்கள் போல அடிக்கிறாங்க. எங்கட சின்ன வயசில் ஒரு நினைப்பை வந்து இதை காட்டுது. என்ன என்ன பேருடா? அபிலட்சன். அபிலட்சன் கடை எங்கே இருக்குது? பக்கத்தில் கடை இருக்கா?
நாராயணா பெஸ்டா பெஸ்ட் பெஸ்ட்
அங்கே என்ன இருக்குது கடை? ஆ இருக்கா பக்கத்தில்? போவோமா கடை கொடுக்க போயிட்டு வருவோமா? நடந்து போகலாமா?
நான் ரெண்டு
என்னடா சொல்லு,
நான் நான் ரெண்டு எவ்வளவு பெஸ்ட் வருது.
நடந்து போகலாமா? பாருங்க சின்னவாவை.
தூக்கம் தூக்கம்
ஹலோ ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. நித்தா வருதா? நித்தா வருதா?
பிள்ளைக்கு நித்திர வருது,
அம்மா கொடுத்து விடுங்க பையலுக்கு.
அவர் அங்களே வரும் அங்களுக்கு அங்களுக்கு
இல்ல சரி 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 சரி. ஆள் ஜோ ஆள் ஜோசிக்குது. யார் யார் அவங்க புதுசா வந்துக்கிறாங்கள்ட்டு.
ஆளுக்கு நித்திர வருது, பிள்ளைக்கு நித்திர வருது.
ஆனா இப்படி வந்து எத்தனை வீடு இருக்குன்னு சொன்னீங்க?
ஒரு அறுபது எழுபது அப்படி.
எழுபது வீடு இருக்கு. எல்லா வீட்லயும் வந்து ஆட்கள் இருக்கணுமா?
இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் லாக்கு இல்லை, கொஞ்சம் லாக்கு இல்லை.
ஆ right right okay okay.
இது நாங்களும் புதுசாக தான் வந்தோம்.
ஆ நீங்களும் புதுசாக தான் வந்தீங்க.
நீங்க வந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
கட்டுங்களே கட்டிச்சல்லையா?
நாங்கள் வந்து மூணு மாதம் எங்களை வீடு தான் இது.
ம் ஆ ஆ
எங்களை வீடு இருக்கு வேறு இடத்துல.
வீட்டுக்கு வேறு இடத்த நாங்கள் சும்மா முஸ்பத்தி வந்து ஒருத்தர்
நீ ரெண்டா
ரைட் ரைட் ஓகே.
மண்ணுக்கு வந்து
ஏன் இங்கே இருக்க இல்லாமல் இருக்கு
இல்லை இருக்கலாம், பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வீடு இருக்குது, ஒருத்தர் வாடகை கொடுத்துருந்தாங்க.
தொடர்ந்து? ஆ ரைட்டு. ஆ ஓகே ஓகே.
வாடகை என்ன சும்மா வந்து நீங்கள் வந்து பிறகு ஒருத்தர் இருக்க நாடி வந்து சும்மா மண்ணுக்கு இருக்கலாம்.
ம் ம் Okay okay. இந்த இடத்துல வந்து நின்று நாங்கள் அந்த பொடியங்களோட நிற்க ஒரு சோர்வாக இருந்த நாங்கள் அந்த இடத்துல நிற்க அப்படி ஒரு சந்தோஷம் வந்தது. நாங்கள் கையில் ஒன்றுமே ஒன்றில் ஒரு கவலையாக போயிட்டு பக்கத்தில் கடை இருக்கான்னு கேட்டாங்க. பொடியங்களுக்கு ஏதாவது அந்த சின்ன வயசில் யாரையும் புதுசாக வரைக்கும் ஏதாவது கொண்டறிவினோம், டொவி ஏதாவது கொண்டறிவினோம்னு நாங்கள் நினச்சிருப்போம்.
ஓ ஓ நினைச்சிருக்கீங்கன்னா நாங்கள் வந்து எதிர்பார்க்கல இவ்வளோ சின்ன ஆட்கள் வந்து இன்றைக்கு விளையாடிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி.
அது மாதிரி அவங்களும் ஏதாவது ம் கட்டாயம் கட்டாயம். ம்
தெரிஞ்சிருந்தா நம்ம என்ன கையில் பிடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அந்த பிள்ளைகளோட வந்தது உண்மை கடும் ஒரு அந்த எனர்ஜி ஒன்று உருவான அப்படி இருக்குதானே.
அது அதான் அதுக்காண்டி அவைகளுக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கணுன்றக்காண்டி இங்கால ஒரு கடை இருக்கணுமா, அந்த கடையை பார்த்து தான் போய்கொண்டிருக்கிறோம்.
நடந்து நடந்து தான் போகணும், எங்க இருக்கு தெரியும்.
அதுவும் அந்த இக்லூ கிராமத்தால் தான் போய்கொண்டிருக்கிறோம். அது வித்தியாசமாக இருக்குது.
ம்
பெருசாக அந்த வேலிகள் இல்லை.
வேலியால் ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு வளவுக்குள்ளாலே நடந்து நடந்து போகிறது தான்.
ம்
இந்த கடையை தேடி கண்டுபிடிக்கணும் தான் யோசிச்சுட்டு இருக்கிறது.
அது இருக்கும், எப்படியும் ஒரு கடை இருக்கும்.
ஓ
அதாவது முன்னுக்கு இந்த இக்லூ வீட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து பெயிண்ட் அடிச்சிங்கன்னா பாருங்க, ஒரே சிவப்பு கலரில் வந்து பெயிண்ட் அடிச்சிக்கிறோம். இதில் வந்து ஆட்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த இடங்களை பார்க்க எல்லாம் பழைய காலத்தில் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தோம்ன்றதை வந்து ஞாபகப்படுத்துது.
எங்கப்பா கடை
கடையை தேடி போய் கொண்டிருக்கிறோம்.
ஆட்களை இல்லையே சேர்த்துருக்கீங்க.
பாருங்க ஒரே நேரத்தில் இப்படி எல்லா வீட்டையும் பார்க்க எனக்கு ஒரே ஜோசினியாக இருக்குது. இலங்கையில் நிற்கிறோமா இல்லை வேறு ஏதாவது நாட்டுக்கு வந்துட்டோமான்னு ஜோசினியாக இருக்குது. ஆனால் இலங்கையில் தான் நிற்கிறோம். ஏண்டா முன்னுக்கு பாருங்க எங்கட ஆக்கள் வா.
ஓ இலங்கையின் சின்னம் எங்களோட பரம்பரை வந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம் மாடு.
மாடு ஆடுகள் வந்துட்டு என்னென்னு சொன்னால் விவசாயங்க விவசாயிகள் அடுத்தது இந்த இந்த மாடு ஆடுகள் வளர்க்குறதுல வந்துட்டு எங்களோட ஆட்கள் வந்துட்டு கடும் முக்கியத்துவம் வாய்ந்தாங்க.
ம் ம் ஆக்களை பார்த்து மிரளாவே.
ஓ மிரளுமா மிரளாதான் ஒன்றும் தெரியாது, எதுக்கும் பார்த்துக்கிட்டு போவோம்.
ஐயா வந்து மாடு மேய்ச்சி கொண்டு வர நல்ல ஒரு இயற்கையாக இருக்குது.
ஓ
கிராமிய வாழ்க்கை என்றால் புதான மாதிரி இருக்குது.
ம் ஸோ இந்த மாடுகளில் வந்துட்டு சில மாடுகள் குட்டி போட்டு இருந்துச்சாமன்னு சொன்னால் சம்டைம் குத்துறதுக்கு வரும்.
ம் குத்துறதுக்கு வாய்ப்பு.
ஆ ஆ ஆ
எத்தனை மாடு இருக்கும் ஐயா? நாற்பது இருக்கு.
நாற்பது மட்டும் இருக்கு.
ஐயா வந்து மேய்ச்சிட்டு களைப்பட போய்கிட்டு இருக்கார். சரி,
சரி, நம்ம வந்து இதில் தான் போவோம்.
அங்கே நடந்து போனாங்க. இவ்வளோ தூரம் போயும் கடையை காணையில், அதனால் ஆட்டோ எடுத்துக்கொண்டு இங்கால மெயின் ரோட்டுக்கே வந்துட்டோம்.
ரைட். சி சின்ன வயசுல இதுதான் நாங்கள் விரும்பி குடிச்சிருப்போம்.
இந்த ஐஸ் பழம் இருக்குது. அது சூப்பர். அதில் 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 அதில்
ஆ இதில் ஓ இதை எடுப்போம், இதில் எடுப்போம் அண்ணா, இதிலே தாங்க. நீங்கள் விலை கூட விற்கிறீங்களா அவனு கேள்விப்பட்டோம்.
ஆ ஓ அது சரி, அது பிரச்சனை இல்லை. உங்களை விட கூடி தான் விற்கணும்.
நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து ஆட்டோவில் வந்து நாங்கள் அப்போ இதில் இந்த கிராமம் பா பார்த்தோம்.
ஓ ஆ
அப்போ அதில்
இவங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வராங்க. நம்மளோட ஊர்ல வந்து அந்த அந்த இந்த வீடு இருக்குது தானே, அதை பார்த்ததும் இப்போ இது வரைக்கும் அவங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி
வரும்போது
ம்
இறங்கி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம்.
அப்படியா?
அவரோட சின்ன சின்ன பிள்ளைலாம் விளையாட்டிங்க, அவரோட ஃபன்னாக பேசிட்டு வந்தா தான் ஐஸ் பழம் வாங்கி போக வந்தாங்க.
அது என்ன விசேஷம், அதுன்ற கதை என்ன?
அது இந்த இதால் சுனாமி அடிச்சது பிறகு வெள்ளை நிர்வாணம் ஒன்று கட்டி கொடுத்த வீடு அது.
சுனா ஆ நிறுவனம். நானும் அதுக்குள்ள பெருசாக ஆக்களை காணலையே.
இல்லை அதில் பெருசாக இல்லை, இங்கே இல்லை, அங்கே ஆக்கள் இல்லை, இங்கே இருக்காங்க.
ஆ ஒரு எத்தனை வீடு வரும்?
எத்தனை வீடு சொன்னா
ஒரு எழுபது. ஆ
அங்கே ஃபுல்லாக அங்கே இருக்குது. கல்யாணத்தை ஆக்கள் சனம் இருக்காங்க. மேலுக்கு இன்னும் கொஞ்சம் மேலுக்கு போனால் ஃபுல்லாக
ஆ அது அதுக்குள்ளே இருக்கிற வீடுகள் எல்லாமே இப்படி வட்டமாக தான் இருக்கும்.
இன்னும் இன்னும் போனாலும் இருக்காங்க.
எல்லாம் மட்டம் மட்டமான வீடு இருக்குது.
ஓ, எல்லாம் எல்லாம் வந்தபடியா
ஆ right right
எல்லாம் அந்த வீடு
அந்த இதால் tsunami பிறகு கட்டி கொடுத்தது.
okay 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 right right.
நம்ம
வித்தியாசமாக இருக்குது எங்களுக்கு.
ஆ வித்தியாசம்
அது அந்த சுனாமியில் தாக்காம
ம் ஓ
பெரிய வீடு அது. உள்ளே போய் பார்த்தீங்களா?
ஓ போய் பார்த்தோம், போய் பார்த்துட்டு தான் வந்தோம்.
கிச்சன் கிச்சன் ரெண்டு ரூம் கிச்சன் ஹோல் எல்லாமே இருக்குது.
ம் எல்லாம் இருக்குது.
ம் ம் அது எந்த பாதிப்பும் ஏற்படாது. என்ன பெரிய நல்ல மொத்தம் இதை போட்டிருக்காங்க,
ம் ஃபுல்
சுனாமி சூறாவளி எதுக்கும் அது தாக்கு பிடிக்கும்.
தாங்க பிடிக்கக்கூடிய எல்லாம் ஃபுல் கான்கிரீட் தானே, அது நல்லா அப்படி இருக்குது.
தாக்கு பிடிக்கும். ரைட் ரைட். ம் ம்
எத்தனை எடுத்தோம் நாங்கள்?
பதினஞ்சு.
ஐயா கொண்டு கொடுங்க. ஐயா மாடு வேண்டிட்டு வந்துட்டோம்.
ஐயா பாருங்க இருக்கிறேன்.
இதில் ஐயாவை கண்டாங்க. அப்போ போய்க்க மாடு மேய்ச்சிட்டு போனவர்.
கூலா ஒரு ஐஸ் பண்ண.
ஐயா இங்கேயா இருக்கிறீங்க நீங்கள்? இங்கே உங்களுக்கு வீடு இருக்கா? இந்த இப்படி வட்ட வீடா? இல்லை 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 இல்லை. இது குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன்னு, பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு. ஐயாண்ட பேர் என்ன? ராஜகுமார் ஐயா. ஐயாண்ட இதை பார்த்தா எங்கட யாழ்ப்பாணத்தில் கதைக்கிற உச்சரிப்பாகவே இருக்குது, அந்த வித்தியாசமாக இல்லை.
ஐயா எந்த ஊர் நீங்கள்? ஓ இங்கே தான் பத்து தான். ஆனால் அவங்களோட சைடில் இருக்கக்கூடிய பாசமாக இருக்கிறாங்க.
ம்
இவங்க வந்துட்டு யாழ்ப்பாணம்.
அதான் அதான்
ஓ நம்மளோட சைட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
இப்போ வெயில் காய்க்க ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த வித்தியாசம் உங்களோட இதில் தெரியல. சரி ஐயா,
சரி ஐயா இருங்க, இணை பாருங்க வாரம்.
சரி. அங்கே அது அதுதான் அந்த வீடு. இப்போ வீடுகளுக்கு வீடுகள் பெருசாக வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். புதுசாக நீங்கள் வாரீங்கன்னா கண்டுபிடிக்கல. அது அவன் அவன் இதுகளுக்கு தான் தெரியும் எப்படி பச்சை பசையில் இருக்குன்னு பாருங்க. மேய்ச்சி மாடுகளுக்கு நல்ல சாப்பாடு.
சத்தத்தை காணுது.
இப்போ இது வேண்டி கொடுக்காம போயிருந்தா இந்த மேடம் வந்து உறுத்தி கொண்டே இருந்திருக்கும், ஐயோ வேண்டிய மேலே வேண்டியில்லையாண்டு.
எங்க சைக்கிள்?
பொடியங்கள் வந்து விளையாடி ஆ
அரசியல் அரசியல்
இல்லையா?
அரசியல் நினைக்கிறேன்.
அது அந்த Election மட்டும் வந்தபடியே அரசியல் அடிச்சது.
ஆ நல்லா
Election டைம்ல வந்து சார் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அரசியல் என்று நினைக்கிறாங்க.
ம்
என்னங்க மச்சான்?
சரி சரி.
குடிங்க குடிங்க.
ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன்.
என்ன
இந்த சின்ன இந்த சின்ன பிள்ளைக்கு கூட இந்த
அந்த பிள்ளைக்கு விளையாடுற பிள்ளைங்க விளையாடுறான்
அவரு வேற கூட நல்ல வேற
நானும் ஒரு சின்ன பிள்ளை எனக்கும் தான். என்ன உங்களுக்கும்
நல்ல வேற
கொடுங்க, அப்படியே கொடுத்து விடுங்க அவையிலுக்கு.
மச்சான்
ஒன்றுதான்.
கரைஞ்சிரும் கொடுத்து விடுங்க.
கலரை பார்க்க மறந்துட்டு
என்ன ஓட்ட அது ஓட்டானே
நித்திய கலா, இது என்ன மனுஷன் பேரா? லவ் பண்ணேங்க மனுஷியை செட் பண்ணணும்னு பச்சை குத்தி
வந்துட்டு
ஐஸ் பழம் இனிக்குதா? இனிக்குதா உரைக்குதாடா? உரைக்குதா? உங்களுக்கு ஐஸ் பழம் உரைக்குதாம?
மறந்து விட்டேன் வீட்டுக்கு.
போயிட்டு வரோம். சந்திச்சது சந்தோஷம். அண்ணன் நண்பர் ஆயிட்டார். அடுத்த முறை வரைக்கும் வருவோம். என்ன ஒரு சமையல் ஒன்று போடுவோம்.
வாகனம் போடுதான்.
சரியாண்ணா, அப்ப நாங்களும் போய் வாரோம். சரியா
அவையில் சொல்லி தான் இப்பவே வாங்குவோம் சமைப்போம் வேண்டு.
சந்தோஷமா இருங்க.
சரி படியங்கள்லாம் போயிட்டு வரோம். என்ன பாய் பாய் பாய்.
எல்லாரும் ஸ்கூலுக்கு போறாங்க தானே? நாளைக்கு ஸ்கூல் தானே? நல்லா
சரி பாய், நீ நில்லு. வந்தவன அப்படியே விட்டுட்டு போ.
கேட்டு
வாரோம். ஆ
அடுத்த வந்தா வாங்கும்.
நிறைய இடத்துல கண்டுருக்கீங்க. சரி சரி சரி, வாரம் என்ன வாரம் சந்திப்போம். பாய் பாய் பாய். சரி, இப்போ இந்த இடத்துல நின்றது என்ன சொல்றது, ஒரு இந்த இடங்களை பார்த்த பூரிப்பையும் தாண்டி ஒரு ஒரு தாய் இடத்துல நின்ற மாதிரி ஒரு முல்லைத்தீவு கிளிநொச்சியில் ஒரு கேம்பில் அந்த வீடுகளுக்குள்ள இருந்து நல்ல ஒரு அந்த ஒரு உணர்வு ஒன்றை ஏற்படுத்திட்டு உண்மையிலேயே எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது. ஒரு சோர்வாக வந்து கொண்டு நாங்கள் நல்ல சந்தோஷமா இருந்தது.
எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சா மாதிரி
அதுதான் இங்கே பாருங்க, பின்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே இதுலேயே இருக்கலாம் போல இருக்கு. மாடுகள், இங்கே இயற்கை காட்சிகள், அதான் வெக்கையும் இல்லை,
கடும் காத்து, கடும் காத்து.
நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
கடும் காத்து ஒன்று கிடைக்கும். மற்ற எல்லாருமே வந்து நல்ல சிரிப்போட ஒரு புன் சிரிப்போட வாங்க வாங்கன்றது. இப்ப அதான் எனக்கு பிரச்சனை, வேலை டென்ஷனுக்குள்ளே இல்லை முராட்சி முராட்சி கொண்டு ஓடி ஓடிக்கொண்டு தெரிகிறோம்.
முறைச்சு முறைச்சு போறது
டென்ஷன்லயே வாழ்க்கை போய்க்கிறீங்க.
சரி, உண்மையிலேயே சந்தோஷமா இருந்தது. இப்படி ஒரு இடம் இருக்குன்னு பல பேர் வந்து புது புதுசாக பார்ப்பீங்க. அப்படி உங்களை ப தெரியாத நண்பர்களுக்கு வந்து இதை பகிர்ந்து கொண்டா இதாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்ல
நான் பொத்திலுக்கு என்னன்னு சாவ கொள்ளி இருக்கு குண்டு மாடு
அவங்களும் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
வந்துட்டு
ஓ, நீங்கள் இந்த சைடில் வந்தாலும் அருகம்பைக்கு வர டைமில் இந்த பொத்தியூர் என்ட்ரன்ஸில் இருக்குது இந்த இடம்.
ம்
அந்த இடத்துல வந்து நீங்கள் சும்மா வலது பக்கம் பார்த்தீங்கன்னா சும்மா வீடுகள் இருக்கும். அது உள் ரோட்டில் வரணும். இப்போ நாங்கள் வந்தோம் தானே, அப்படி வந்தால் பார்க்கலாம்.
ஆ
மக்களும் வந்துட்டு நல்ல மக்கள், சிரிச்ச முகத்தோட இன்முகத்தோட வந்து வரவேற்கிறார்கள் தான்.
அதான் இதுக்குள்ள இவ்வளவு தான் இருக்காண்டு இல்லை, இதை விட உள்ளுக்குள்ள போனா வந்து எக்கச்சக்க வீடுகள் கிட்டத்தட்ட
இந்த ரோட்ல இருக்கும் ஃபுல்லாக.
உள்ள இருக்கு.
அதான் எழு அதான் எழுபது வீடுகளுக்கிட்ட இருக்கா.
ஓ
வந்தா பார்க்க கிடைச்சா பாருங்க. பொத்துவில் அந்த போட் தொடக்கம் இருக்குது தானே, அதை தாண்டி அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே இந்த கிராமம் இருக்கு. சரி முடிப்போம்.
சரி, முடிப்போம்.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நீ என்ன சொன்னி? ஏதோ சொன்ன சொல்ல வழிகிட்ட வாட்டி பாடிதான்.
இவனுக்கு வந்து இவனை தானே இஞ்சியை விட்டுட்டு போங்கன்னு மாதிரி நின்றான். வந்த நீ வீட்டை உண்டு ஜெய கவர்மெண்ட்டாக அடி கூட்டி கேட்டு போகிறோம். மற்றது வந்து இதில் ஒரு வீடு ஒன்று நல்லா பராமரித்து கொண்டு வரணும். பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு. வெளியில கேட்டு பார்ப்போம் உள்ளுக்குள்ள போகக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு. ஏன்னா வந்து உள்ளுக்குள்ள வித்தியாசமாக வச்சிருக்கணும்னு நம்போம். அவருக்காக கதைச்சு பார்ப்போம். கேட்குறதுல தவறில்லை தானே கேட்போம். இப்போ என்ன சொல்லுங்க, Election டைம் என்றபடியாக பிரச்சாரத்துக்கு வாரம் நினைக்கிறோம். அண்ணா வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் ரைட். எங்கட துரதிர்ஷ்டவசம் வீட்டில் ஒருத்தருமே இல்லை, கதவெல்லாம் பூட்டியிருக்கு.
அழைக்கும் கூப்பிட்டு அவர் வந்துட்டு ஓட் கேட்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி.
வெளிக்கிடுவோம். அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னான். அந்த கோயிலுக்குள்ளே அந்த வீடு ஒன்று கட்டியிருக்கு. அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா மாடி மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. எதுக்கும் போய் பா பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அதான் வந்திருக்கிறோம் போகிறதுக்கு முன்னால். இது ஒரு விநாயகர் கோயில், நல்லா புனரமைக்கப்பட்டு நல்லா பாதுகாத்து கொண்டு வரணும். நல்ல கலர் வண்ணம் எல்லாம் தீட்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கோயிலுக்குள்ளேயே ஒரு இக்லோ வீடு அமைப்பு ஒன்று கிடக்கு. வந்துட்டோம் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற வீட்டை. இதை வந்து பெரிய வீடாக தான் காணப்படுது. இப்போ அங்கால பார்த்தீங்கன்னா அந்த வீடு சின்ன வீடாக இருக்குது. இது வந்து சரியான ஒரு பெரிய வீடாக இருக்குது. ஆனால் கதவு பூட்டி தான் இருக்குமாண்டு நினைக்கிறேன். ஓ ஆமை பூட்டு போட்டு பூட்டியிருக்கு, பார்க்கல. மிச்ச வீடுகள் எல்லாம் வந்து சின்ன வீடாக இருக்குது. இது மட்டும் பெரிய வீடாக இருக்குது. வந்து நீலேண்டு பெருசாக இருக்குது, அதெல்லாம் சிறுசாக இருக்குது. இது வந்து கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு வீடு. போவோம் அப்படியும்.